ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். வணக்கம். நலமா இருக்கீங்களா?
நலமுடன் உள்ளேன் ஐயா.
சொல்லுங்க ஐயா.
ஆ இன்றைக்கு ஒரு வினாவோடு தொடங்குவோம் ஐயா.
சொல்லுங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சியாக தொடங்குவோம்.
ஆ சைவ சமயத்துல பிரதோஷ வழிபாடு என்பது ஆரம்ப காலத்திலிருந்தே இருக்கிறதா, இல்லை இடைச்செருகலாக வந்ததா?
பிரதோஷம்
ம்
கண்டிப்பாக சிவபெருமான் வந்து அந்த பாற்கடலை கடையும் போது ஆலகால விஷம் வந்து அந்த வாசி என்ற பாம்பு வந்து கக்கியது.
ம் ம்
அப்புறம் அந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம் ஆமா ஆமா ஆமா.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தான் ஆலால சுந்தரன்னு பேரு.
ம் ம் ம்
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தான் முதல்ல தலைதெறிக்க ஓடியவன் யாருன்னு கேட்டீங்கன்னா திருமாலை தான். திருமாலை தான் முழுமுதற் கடவுளாக வைத்து தேவர்களும் கடைந்தார்கள்.
ம் ம்
முதல்ல தலைதெறிக்க ஓடியவன் யாருன்னா அவன் தான்.
ம் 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 ம்
அதனாலதான் அன்று வரை பவள நிறத்துல இருந்த திருமாலானவன் கரிய நிற கண்ணனாக மாறினான்.
ம் ஓ ஓ ஓ ம் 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 ம்
தெரிஞ்சுக்கணும்ல எல்லாரும் இதன் மூலமா. அதுவரை அவனுடைய நிறம் வந்து பவள நிறம்.
ம்
அதன் பிறகு அந்த ஆழகால விஷம் வந்து கடல்ல பொங்கி அந்த விஷக்காற்று ஜுவாலை காற்றுப்பட்டு முதலில் தலைதெறிக்க ஓடியவன் அவன்.
ம் ம்
தேவர்கள் திக்கு தெரியாமல் ஓடினார்கள் என்பது வரலாறு.
ம் ம் ம்
அதே இன்னைக்கு நடைமுறையில பாத்தீங்கன்னா கோயில்ல வந்து அந்த கோமுகை வரையும்
ம் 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 ம்
இந்த கோயில பிரதோஷம்னு வழிபாடு நடக்குது இல்லையா, அந்த சண்டிகேஸ்வரர் வரையும் பாத்தீங்கன்னா சுத்தி வந்து மறுபடியும் தலைகீழ சுத்துவாங்க.
ஆமா. ம் ம்
இதெல்லாம் வந்து காலப்போக்கில் அவலங்கள் வந்து நம்ம சிவாலயத்துல நுழைந்து விட்டது.
ம்
இப்போ ஒரு பாம்பு வந்ததுன்னா நம்ம வந்து இப்போ ஒரு இடத்துல இருக்கிறோம், ஒரு பத்து பேர் கூடி இருக்கிறோம்.
ம்
ஒரு பாம்பு வந்ததுன்னா நம்ம வழியை கரெக்டா எந்த வழி இருக்கோ அந்த வழியில் நம்ம ஒரே ஒரு வழி, ஒரு நாலு வழி இருக்குன்னா ஒரு வழியை மட்டும் தான் வரிசையா கியூல போகணும். நம்ம
ம் ம் ம்
கேட்கிறேன், ஒரு நாலு வழி இருக்கு, ஒரு நாலு வழி பாதை ஒரு இடத்துல நம்ம உட்காந்துருக்கோம், ஒரு பத்து பேர்னு வச்சுங்க.
ம்
ஒரு பாம்பு ஒண்ணு, நல்ல பாம்பு ஒண்ணு உள்ள நுழைஞ்சிருச்சு.
ம்
நாம வந்து கரெக்டா அந்த வழியில மெயினான வழி கிழக்க பார்த்து தாங்க நம்ம போகணும். அப்படி வரிசையா போயிட்டு இருப்போமா? பாம்பு வந்தோடனே ஆஹ் தலை தெறிக்க அந்த நான்கு வழியிலேயே எப்படி அடிபட்டு கூட குபீர்னு பாஞ்சு ஒருத்தரை ஒருத்தர் தள்ளி விட்டு ஓடுவோம்.
தலை தெறிக்க ஓடிடுவோம்ல. ம் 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 ம்
அப்ப உயிர் பயம் வந்தோம்னா நம்ம நிலையே நமக்கு என்னன்னு தெரியாது இல்லையா? நம்ம நிலையில நம்ம இருக்க மாட்டோம் சுயநினைவோட.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
ஏன்னா நம்ம தப்பிக்கிறது மட்டும்தான் நம்முடைய குறிக்கோளா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
அடுத்தவர்களை பற்றி நாம் சிந்திக்க மாட்டோம், சரிதானே?
ம் ம் ஆமா ஆமா ஆமா.
அது போல இந்த விசஜுவாலை காற்றுப்பட்டே வந்து தலைதெறிக்க ஓடினார்கள் தேவர்கள் என்பது வரலாறு.
ம் ம் ம்
அப்ப ஒருத்த கைலாயத்துக்கு இடமா இடமா ஏறி இருப்பான், வளமா போயிருப்பான், நேரா போயிருப்பான்.
ம் ம் ம்
இப்படி கண்ணாமண்ணான்னு சொல்றோம்ல, வழக்கத்துல சொல்றோம்ல, இடம் இருந்து வளம் இல்ல, வளம் இருந்து இடம் இல்ல, திக்கு தெரியாமல் ஓடினார்கள்.
ஆமா ஆமா. ம் ம்
நான் திருப்பி திருப்பி அதை பதிவுறேன்.
ம் ம் உயிர் பயம் அவ்வளோ இருக்கு.
அதுதான் இன்னைக்கு மருவி, அதுதான் இன்னைக்கு மருவி தலையில சுத்தி வர்றதா மாறி இருக்கு.
ம்
அன்னைக்கு பிரதோஷத்து அன்று பாத்தீங்கன்னா அது யாரோ கிளப்பி விட்டுருக்கா ஒரு முப்பது ஆண்டு காலமாக.
ம்.
இது நடந்தது வரலாறு.
ம்.
இது வந்து ஒரு பக்கம் இருக்கு. ஆனா வழிபாடு என்பது நம்ம கோயிலெல்லாம் இந்த மாதிரி பிரதோஷ வழிபாடு என்பது அதிகபட்சமாக ஒரு சுமார் முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்குள்ளதான் சிவாலயத்துல வந்து இப்ப புகுத்தப்பட்டது.
ம், ம், ம்.
இது புதுமையான வழிபாடு.
ஆமா ஆமா
ஆனா வரலாறு இருக்கு நமக்கு, இது வரலாறு உண்டு. பிரதோஷ காலம்ங்கிறது ஆலகால விஷயத்தை வந்து இறைவன் வந்து அருந்திய நேரம் வந்து சுந்தர சுந்தரமூர்த்தி சுவாமியில திருப்பி அனுப்பி அதை எடுத்துட்டு வர சொல்றாரு.
ம், ம்.
தேவர்கள்லாம் வந்து அலறி அடிச்சு ஓடிய அந்த விடத்தை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து சிவபெருமானின் நண்பர் இல்லையா?
ம். ஆமா.
அவர் கொட்டப்பாக்கு மாதிரி சுருட்டி கையில எடுத்து வந்து கொடுக்குறாரு இறைவன்.
ம், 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 ம்.
அது இறைவன் அருந்த உமையானவள் அந்த கண்டத்துல கை வைக்க, அதான் நீலகண்டம்னு பேரு.
ம், ம்.
ஆண்களுக்கு மட்டும் தான் அந்த கண்டம் இருக்கும் பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு இருக்கிறது தெரியாது தடயம்.
ஆமா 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 ஆமா.
அதனாலதான் நீலகண்டம்னு பேரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் படத்தையே இப்ப இந்த இடத்துல இதையும் பதிய பதிய வைக்கணும்.
ம்.
பல படங்கள் நீளமா போட்டிருக்கான் உடம்பு ஃபுல்லா.
ம், ம், ம்,
மிகப்பெரிய தப்பு இல்ல, தவறு இல்ல, தப்பு இது.
ம், ம், ம்,
கழுத்து வரையும் தானே கண்ட நீளம்.
ஆமா.
அதாவது உயிர்களை காக்கும் பொருட்டு உமையானவள் அந்த கண்டத்தை வந்து பாத்தீங்கன்னா கையை வச்சு அமுக்குறாங்க கழுத்துல.
ம். ம்.
ஏன்னா இறைவனுடைய அந்த கழுத்து கீழே வயிற்றுக்குள்ளதான் அகில உலகமே இருக்கு.
ம், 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 ம்.
உயிர்கள் இப்ப இறந்து போடும்ல உள்ள போச்சுன்னா.
ஆமா.
உயிர்களை காக்கும் பொருட்டு இறைவன் வந்து காத்து அருளிய காலம் ஏ அந்த பிரதோஷம். இன்னைக்கு நம்ம இன்னைக்கு பிரதோஷம் கொண்டாடுறாங்க இல்லையா, அதுக்காக நம்ம சொல்றோம்.
ம், ம்.
அதாவது உயிர்களை காத்து அருளிய காலம்.
ம், ம்,
தோஷம்னா அளவு கட தீமைன்னு பொருள், பிற என்றால் அளவு கடந்த ஒரு பொருள் உண்டு.
ம், ம்,
அததான் நீங்க வட வட சொல்லுது, அளவு கடந்த தோஷம் நீங்கிய காலம் அப்படி எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ம், ம், ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அததான் இன்னைக்கு மருவி இந்த மாதிரி இப்ப எல்லாம் பிரதோஷங்கிற ஒரு வழிபாடெல்லாம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
சைவ சமயத்துல இப்ப நால்வர் நெறியில நமக்கு பிரதோஷ வழிபாடு என்பதெல்லாம் புராண வரலாற்றில் பேச்சுக்கே இடமில்லை ஐயா.
ம். ம், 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 ம்.
அடுத்து சொல்லுங்க.
அதான் அதுக்கடுத்து இப்ப இன்னொன்னு சங்கடஹர சதுர்த்தின்னு ஒண்ணு.
ஆ.
இப்போ கொஞ்ச காலமா தேய்பிறை அஷ்டமி கால பைரவர் வழிபாடுன்னு ஒண்ணு புதுசா கிளம்பி.
ஆமாங்க ஐயா.
இப்போ அது ஒரு நீண்ட அளவுல கூட்டங்கள் சேர ஆரம்பிச்சுட்டாங்க.
இல்ல புதுசு புதுசா இப்ப நம்ம ஒரு பதிவும் நம்ம கொடுத்துட்டு வரோம், பரிகார அவலங்கள்லாம் கொடுத்துட்டு வரோம்.
ம்.
அது மாதிரி எல்லாமே இதுவும் ஒரு புதுசுதான். எல்லாமே நீங்க கேட்கற கேள்வியில தனித்தனியா விளக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப சங்கடகர சதுர்த்தி எல்லாம் பாத்தீங்கன்னா
ம், ம்.
அந்த மாதிரி ஒரு வழிபாடெல்லாம் நம்ம சைவத்துல கிடையவே கிடையாது.
ம், ம், ம்.
அதுதான் ரொம்ப முக்கியமானது. முதல்ல நால்வர் நெறியில
ம்.
சிவபெருமானை தவிர உமையம்மைக்கோ விநாயகருக்கோ முருகனுக்கோ திருமுறையே கிடையாது.
ம். ம்.
அதை முதல்ல பதிவு பண்ணிடுறேன் உங்களுக்கு.
ம், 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 ம்.
நால்வர் நெறியில, அதாவது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், நம்பி ஆரூரர், மணிவாசகர் பெருமான், இந்த நால்வருடைய திருவாக்குல
ம்.
திருப்பி திருப்பி நம்ம சொல்றோம் இல்லைங்களா?
ம் ம் ம்.
இவருடைய அந்த திருவாக்கில் உதிர்ந்த அந்த திருமுறையில
ம்
சிவபெருமானை தவிர பரம்பொருள் கோட்பாடு தான் இங்க பேசப்படுகிறது.
ம் ம் ம்.
சிவபெருமானை தவிர உமையம்மைக்கோ முருகனுக்கோ விநாயகருக்கோ இங்கு தனித்து பாடல் என்பது இல்லை.
ம்
அடையாளம் காட்டுவார்.
ம் ம் ம்.
நீங்க ஓதுவாமூர்த்திகள்லாம் எடுத்தோட பாத்தீங்கன்னா நால்வர் துதியை சொல்லிட்டு நீங்க இந்த விநாயகரை கேட்டதுக்காக இங்க நம்ம பதிவு பண்ணி ஆகணும் அவசியம் இல்லை.
ம் ம் ம்.
நால்வர் துதி தான் நமக்கு மரபு.
ம்.
பொதுவா இருக்கலாம். விநாயகர் துதி எல்லாம் மரபே கிடையாது நம்மளுடைய பண்பாட்டுல.
ம்.
விநாயகர் துதி என்பதெல்லாம் கிடையவே கிடையாது திருமுறை பண்பாட்டுல கிடையாது.
ம் ம்
முதல்ல நம்ம சொல்றதே நம்முடைய பழக்க வழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓதுவா மூர்த்திகளை முத முதல்ல சொல்றது நால்வர் துதியை சொல்லிதான் இங்கு வரை அந்த மரபு மாறாம இருக்கு.
ம் ம்
திருமுறை பாடுவதே எடுத்தோட நால்வருடைய துதியை சொல்லிதான் நம்ம திருமுறை பாடுவது வழக்கமாக இருக்கிறது.
ம்.
அதுல இப்ப இரண்டாவதாக இப்ப திரு வலிவலம் தலத்து ஞானசம்பந்த பெருமானுடைய பாடலை இது பிடியதன் உருவமை அந்த பாடலை எடுத்துப்பாங்க.
ம் ம்
ஏன்னா இடரு கட இடர்கடி கணபதி வரன்னு வருது இல்ல, அதனால கணபதிக்கு அந்த பாடலை வந்து அருளியதாக நினைத்து கொண்டு பாடலாம்.
ம் ம். ம்
இல்ல வந்து ஒரு அந்த சொல்லு வருது இல்ல, கணபதியுடைய தாதை தந்தை பாரு, அது மாதிரி முருகனுடைய தாதை செந்தில் மணாளனுக்கு சொல்வார், செந்தில் வள்ளி மணாளருக்கு தாதை கண்டாயின்னு பாடுவாரு திருமறைக்காட்டுல.
ம் ம். ம் ம்.
இங்க பாருங்க, இந்த பாட்டை எடுத்துங்க. இப்ப இந்த பாட்டை நம்ம சொல்றோம், நிறைய பேருக்கு முருகனுக்கு ஏதாவது விநாயகருக்கு பாடணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமா ஆமா.
இடரு கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர், அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவல முறை இறையே.
ம். ம் ம்.
வலிவலத்தில் உரைகின்ற, அதாவது கொடை வடிவினர்னா கருணாநிதி, வலிவலத்தில் உரைகின்ற சிவபெருமானை சொல்லி முடிக்கிறார் பாட்டை.
ம் ம்.
முடிவு இறைவனுக்கு அடையாளத்தை சொல்லும் போது வேணா பார்த்தாதான் முருகனுடைய தந்தை, விநாயகருடைய தந்தை, உமையோட கணவன், இப்படிதான் பாடல்கள் சொல்லப்பட்டிருக்க தவிர தனித்து உமை அம்மைக்கோ விநாயகருக்கோ முருகனுக்கோ எட்டு திருமுறைகள் பேச்சு, எட்டு திருமுறைகள் கிடையாது.
ம். ம். ம்.
நால்வர் நெறியில பேச்சுக்கே இடமில்லை ஐயா. இப்ப அந்த வழிபாடே வந்து நால்வர் காட்டிய வழியில இல்லைங்கும் போது இப்ப சங்கடகர சதுர்த்தில எப்படி வந்தது? இதுக்கு நான் விளக்கம் கொடுக்க வேண்டிய எல்லாமே இப்ப நம்ம சொன்ன பதில் அடங்கியிருக்கும்.
ஆமா ஆமா.
இப்ப அந்த வழிபாடே கிடையாது, எல்லாமே புற்றீசல் போல ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு ஏதாவது ஒண்ணு கொண்டு வரணும். இப்ப நவக்கிரகங்களுக்கே பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அதிதேவதை சொல்லிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சூரியனுக்கு சிவபெருமானும், சந்திரனுக்கு உமையும், செவ்வாய்க்கு முருகன், புதனுக்கு பெருமாள், வியாழனுக்கு குரு பகவான், வெள்ளிக்கு சுக்கிரன், அதாவது துர்க்கை, வெள்ளிக்கு சுக்கிரன்.
ஆமா ஆமா.
ராகுக்கு தான் துர்க்கை. இல்லைங்களா? கேதுக்கு விநாயகர்.
சனிக்கு பாத்தீங்கன்னா சனிக்கு வந்து யமன்டெல்லாம் போகணும், அதுக்கு போக மாட்டான்.
ம் ம்.
அதிதேவ யமன்ல.
ஆமா,
யமன்ட்ட போக மாட்டான், யமன்ட்ட போக மாட்டான். யமன் சொன்னாதான் மக்களுக்கு புரிகிற புரிகிறங்கிறதுக்காக நான் யமன் சொல்றேன். யமன் திருமுறையில யமன்ட்ட யாரும் போய் வழிபாடு செய்வாளா?
ஐயோ, எப்படி வாண்டடா போய் வண்டியில ஏற முடியுமா?
வந்து சனி சனிக்கு அவன் ஒரு அவனே ஒரு சனி சரண். அவன் முடவன், இருளன், நொண்டி, மந்த மந்தக்காரங்கன்னு பேர். அவன் வந்து வேகமா செயல்படவே மாட்டான். நீங்க அதனாலதான் ஒன்பது கிரகத்திலே சனி தான் பாத்தீங்கன்னா அதிக நாள் ரெண்டரை வருஷம் இருப்பான் ஒரு ராசியில. மந்தக்காரன் மெதுவா தான் நகருவான். இந்த அதிகமான இந்த காலங்கள் வந்து மற்ற கிரகங்கள் கிடையாது பாத்துங்க. இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணுவோம். ஏன் ரெண்டரை ஆண்டு ஒரு பெரிய கிரகம் முழுக்க நினைச்சிட்டு இருப்பான் சில பேர் நினைப்பான். சனி பயிற்சினா பயங்கர பெரிய அளவுல கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டரை ஆண்டு ஒரு ஜாதகத்துல இருக்குல்ல ஒரு ராசியில, இந்த மூணு கட்டத்தை சேர்த்து ஏழரை, அதான் ஏழரைப்பா.
ஆமா,
ஏழரைங்கிறது எதுக்காக சொல்றேன்னா, இப்ப நம்ம இங்க சம்பந்தம் இல்லாத கேள்வி இருந்தாலும் இந்த இடத்துல சொல்றதுக்கு எதுக்காக சொல்றேன்னா, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அதிதேவதைன்னு ஒண்ணு உருவாக்கி வச்சிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு வந்து வழக்கத்துல வந்து இப்ப வந்து குருவுக்கு போய் கிரகம் ஒன்பதுல குரு தனியா இருக்கும். இப்ப போய் பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு சுண்ட அந்த மாலையெல்லாம் கொண்டகல்ல மாலையெல்லாம் எடுத்து போய் போட்டு இருப்பாங்க.
குருவையும் இப்போ வியாழ பகவானும் தட்சிணாமூர்த்தியும் ஒண்ணுன்ற மாதிரி ஆக்கிட்டாங்க.
ஆஹ் இப்ப சொல்றீங்க பாருங்க, அதை நான் கரெக்டா சொல்ல வந்தா நீங்க சொல்லிட்டீங்க. அப்படி பார்த்தா என்ன பண்ணணும், சனிக்கு யமனெல்லாம் வழிபாடு பண்ணணும்.
ஆமா,
யம பூஜை யாரா பண்றாங்களா?
அது எப்படி பண்ண முடியும்? நாம நாமளே போய் கூப்பிட முடியுமா வான்னு? நாம ஒன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய லைஃப் கிடைக்குமான்னு தானே தேடி போறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இதுதான் இது போல நம்ம வந்து மக்கள் அறியாமையெல்லாம் மீட்டு வழிபாடுங்கிற ஒரு நெறியெல்லாம் தவறி இன்னைக்கு எல்லாம் மாறி போச்சு. படைக்கப்பட்டவரையும் படைத்தவரையும் ஒன்றாக கருதுவதே முதல்ல மூடத்தனம்ல. சிவபெருமான் வந்து பரம்பொருள், அவர் தான் எல்லாரையும் படைச்சிருக்கிறாரு இல்லையா? விநாயகரா இருக்கட்டும், உமையா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும். பிள்ளை தமிழ்ல குமரகுருபரர் சொல்வார், நிறைய பேர் வந்து உமையம்மை வந்து படைக்கப்பட்டவள் அல்ல, இறைவன் மாதிரி தானா தோன்றியவள் சொல்லுவாங்க. பிள்ளை தமிழ்ல குமரகுருபரர் பாடுவார், மலைய துவசன் பெற்ற பெருவாழ்வேன்னு பாடுவார். மலைய துவசனா தக்கன், தக்கன் பெற்ற பெருவாழ்வா உமையம்மை. இப்ப பெற்றங்கிற வார்த்தையை வைக்கிறாரு. நல்லா பாருங்க, மலைய துவசன் பெற்ற பெருவாழ்வேங்கிறார்.
ஆமா ஆமா,
குமரகுருபரர் பிள்ளை தமிழ்ல பதிவுறார். நிறைய பேர் அதையும் சொல்லிட்டு இருக்காங்க. உமையம்மை வந்து நம்ம அதாவது என்னன்னா, உமையம்மைக்கு முதல்ல இடப்பாகம் கொடுத்தது எங்க தெரியுங்களா? திருவண்ணாமலையில தான். அதுக்கு முன்னாடி இடப்பாகத்தோட இறைவன் கிடையாது, அதாவது உமையம்மை கிடையாது. முத முதல்ல அம்பிகை வேண்ட இறைவன் தனது இடப்பாகத்தை கொடுத்து ஆட்கொண்டு அருளிய தலைமையே வரலாறு சொல்லுது திருவண்ணாமலை. அதுக்கு முன்னாடி இடப்பாகம் கிடையாது. திருவண்ணாமலை என்ற ஒரு கோயில் தோன்றுவதற்கு முன்பாகவே இடப்பாகத்துல இறை அம்பிகை கிடையாது. அப்படித்தானே புரிந்து கொள்ளணும். முத முதல்ல
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப அந்த கோயிலுக்கு முன்னாடி அண்ணாமலை கோயில் உருவாவதற்கு முன்பு உமையம்மைக்கே இடபாகம் கிடையாது.
ம், ம், ம்.
சைவம் வந்து ஒரு பெரிய கடல். அது கடல்ல கூட நம்ம கடலை கூட மூன்று கடல் சொல்லிடுறோம். கடல்ல நம்ம வந்து ஒரு அதாவது ஒரு அடையாளத்துக்கு காமிக்கிறோம், அவ்வளவுதான்.
ம், ம்.
கடலை போய் அளக்க முடியாதுங்கிறதுனால அந்த வார்த்தையை சொல்றோமே தவிர அது கூட நமக்கு வந்து ஒரு குறுகிய வட்டம் தான்.
ம், ம்.
அது கடல்ங்கிறது ஒரு அளவு மூன்று பங்கு தானே
ம், ம். ஆமா ஆமா மூன்றில் இரண்டு பங்கு, ஒரு பங்கு நிலப்பரப்பு.
அதுக்கு ஒரு மாத்திரை இல்லையா? ஆமா,
ம்.
மூன்று பங்கு நிலம்.
ம், ம்.
ஆமா, அது ஒரு நம்ம ஒரு ஒரு அடையாளத்துக்காக சொல்றோம் கடல் அப்படிங்கிறோம். திருமுறை எடுத்துக்கிட்டா கடல், ஜோதிடம்னு ஒரு கடல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமே தவிர இது எல்லாமே அளவிட முடியாதது, கற்பனைக்கு எட்டாதது.
ம். ம், ம்,
ஏன்னா நம்ம மனித பதர்களால இதெல்லாம் அளவிட்டு சொல்ல முடியாது நம்ம.
ம், ம்,
அப்படிதான் இறைவனுடைய பேராற்றல்.
ம், ம்.
இது தெரியாம முருகனும் சிவனும் ஒன்று, விநாயகரும் முருகனும் ஒன்று.
ம்.
முதல் க- முழு முதற் கடவுளே விநாயகர் தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்,
அப்படி எங்க இருக்குது திருமுறையில?
ம். எங்கேயும் இல்லையே.
ஆஹ் அப்புறம் இந்த மாதிரி எல்லாமே சங்கடகர சதுர்த்திக்காக இப்ப நம்ம இந்த பதிவை சொல்ல போறோங்க ஐயா.
ம், ம்.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காலப்போக்கில் எல்லாம் இன்னும் இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி இன்னும் எவ்வளவு எல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை முடிவதற்குள்ளாக நிறைய அபத்தங்களா பார்க்க போறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப மோசமா ஒரு நிலைமை, வணிக கமர்ஷியலா போச்சு ஆன்மீகம் என்பது.
ஆமா ஆமா, அதுவும் தொலைக்காட்சிகள்ல சரியா அன்னைக்கு அன்னைக்கு நாள் வந்து ஜோதிடர்கள் மேல ஒரு வெள்ளை துண்டு போட்டு இன்றைக்கு இந்த கோயிலுக்கு போங்க, எல்லா பிரச்சனையும் தீரும், இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு அதுக்கு தொலைக்காட்சியும் வந்து உதவி செய்யுது.
ஆமாமா, எல்லாமே வணிக வியாபாரம் தானே. அப்பதானே அந்த தொலைக்காட்சிக்கு வருமானம் வரும்.
ம்.
இப்ப நீங்க சரியா சரியான ஒரு கருத்தை சொன்னீங்க. என்னென்ன சட்டை போட்டுங்க, என்னென்ன இதை மாத்தீங்க, என்ன கலர் எடுத்துட்டு போங்க.
ம்.
இப்ப இது இதெல்லாம் தனித்தனியா விவரிக்க வேண்டிய நீங்க சொன்னா எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
ம்.
இதெல்லாம் போடுறதெல்லாம் ரைட்டு, எதை வேணாலும் நம்ம மாத்திக்கலாம்.
ம்.
இன்னைக்கு இப்ப உங்க ராசி துலா ராசி, நீங்க என்னன்னா வெள்ளை தான், முத்து தான் உங்களுக்கு அதிபதி சுக்கிரன், முத்து தான் உங்களுக்கு, வெள்ளை தான் உங்களுக்கு அதிபதி.
ம். ம். ம்,
நீங்க வெள்ளையில தான் எப்பொழுதும் இருக்கணும். அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு எதிர்ப்பு எதுனா மஞ்சள், குரு தான் உங்களுக்கு எதிர்ப்பு துலா ராசிக்கு.
ம்.
மஞ்சளை மட்டும் நீங்க கண்ணால கூட பாத்திரக்கூடாது. மஞ்சளை கண்டீங்கன்னா தூரம் போயிடுங்க.
ம்.
மஞ்சளை ஏதாவது கண்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவுதான், உடனே உங்களுக்கு எல்லாம் அபசகுணமா நடக்கும்.
ம்.
எல்லாமே விபரீதமா தீமை தீமையான காரியங்களா நடக்கும்னு சொல்லுவான்.
ம்.
நான் கேக்குறேன், உங்களுக்கு ஒரு கட்டத்தை உருவாக்கி கரு முதல் கலர் எப்படி எழுதி அமைச்சிருக்காருல்ல, அந்த கட்டத்துல உள்ள கிரகங்கள் எங்கேயா நவருமா மாறுமா?
ம். ம், ம். ம், மாறாத,
மாறவே மாறாதுல. அப்புறம் எப்படி உங்க இதெல்லாம் மாறும்? இதெல்லாம் இந்த சட்டை கட்டி மாற்றுறதுனாலே கலர் மாத்துறதுனால இதை மாறுமா?
ம், மாறாது. துணி கடைக்காருக்கு வேணா வியாபாரம் நடக்கும்.
மாற்றம் ஒன்றே மாற்றம், மா- மாற்றம் ஒன்றே மாற்றங்கிற மாதிரி மாற்ற வேண்டியதை தானே மா- மாற்றணும்.
ம். ம், ம், ம்.
கிரகம் இப்ப ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு ரொம்ப மோசமா ஒரு கிரகம் இருக்குங்கய்யா, குரு உங்களுக்கு சரியில்லை அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுங்க.
ம்.
அஹ் அந்த கட்டத்துல அஹ், திருவிளையாடல் படத்துல நாகே சொல்வார்ல,
எவ்வளவு குறைச்சுக்கணுமோ,
என்ன பிழை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சுக்கிட்டு எனக்கு பாக்கிய கொடுங்க பாருல.
ம், ம்.
அது போல உங்களுக்கு ஏதாவது இப்ப இந்த குரு ஏதாவது நல்ல விஷயம் என்கிட்ட வந்திருக்கீங்க, வேணா நான் கட்டத்துல இருந்து புதுசா உங்களுக்கு உருவாக்கி எழுதி கொடுக்கலாம்.
ம். ம்,
தமிழ்ச்செல்வன் ஐயாவோட மனம் குளிர வைக்கணும், காசு கொடுக்குறாரு அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணலாம், இந்த குருவை நகர்த்தி நல்ல இடத்துல உங்களுக்கு அதான ஒரு ஆசை, சுபஸ்தானத்துல அருமையான இடத்துல போட்டு கொடுத்துறேன்.
ஆமா,
ஒரு தேதியை போட்டு நானா ஒரு கற்பனையா ஒரு தேதி மாதம் ஒரு இடத்தை போட்டு அருமையா எழுதி கொடுத்துறேன், உங்களுக்கு சந்தோஷமான குளிரும்.
ஆமா ஆமா.
எப்ப குளிரும்? நீங்க அடிமுட்டாளா இருக்கும் போது அந்த மனம் குளிரும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க அறிவாளியா இருக்கும்போது என்ன செய்வீங்க? என்னையா நான் ஜாதகத்துல உள்ள கிட்டத்தை எங்கேயா மாத்த முடியுமா என்ன கேட்பீங்க. கிரகத்தை எங்கேயாவது மாற்ற முடியுமா? நம்ம கருவுல இருக்கும்போது, நம்ம பிறக்கும் போது வானமண்டலத்திலே எப்படி அந்த கிரக சஞ்சாரங்கள் இருந்ததோ, நம்ம அதாவது ஜனித்த நேரத்து பிறந்த நேரத்துல வானமண்டலத்துல கிரகங்கள் சஞ்சாரிக்கிற நிலைதான் நம்ம பிறந்த நேரத்துல ஸ்புடம் போட்டு அந்த கிரகத்தை அமைக்கிறோம். அது என்னைக்குமே கரு முதல் எப்ப நம்ம வந்து வெளில வந்தோமோ கல்லறை வரை அதேதான். ஒன்பது கிரகத்தை நம்ம மாத்த முடியாது. இந்த கட்டத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்த்த முடியுமா?
நகர்த்த முடியாது.
அது அடுத்த நிமிஷமே உங்களுக்கு பிறந்த அடுத்த ஒரு ஒரு பத்து நிமிஷம் இல்ல, ஒரு நிமிஷம் இல்ல, அடுத்த வித்தின் செகண்ட்ல இருந்தே கிரகம் சுத்திக்கிட்டே தான் இருக்கு இல்லைங்களா? அந்த கிரக ஓட்டத்தை நிறுத்த முடியுமா?
முடியாது, முடியாது.
அது சஞ்சரித்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனா நம்ம பிறந்த நேரத்துல நம்ம ஒரு கட்டத்தை அது எங்க இருக்குதோ அதை அப்படியே அந்த ஸ்புடம் போட்டு நிறுத்திடுறோம், நம்ம நிறுத்திடுறோம். அது உங்களுக்கு உரியது, அவ்வளவுதான். உங்களுக்காக அதை நிறுத்திட்டோம். உங்களை மாதிரி ஒவ்வொரு யாரா இருந்தாலும் அந்த பிறந்த நேரத்தை வச்சுட்டு நம்ம அந்த கிரகத்தை அப்படியே நிறுத்திடுறோம் இந்த கட்டத்துல. இதுதானே வந்து தற்காலிக, அது பேரே தற்காலிக கிரக பாதசாரங்கள் பேரு. ஜாதகத்துல எழுதும் போது என்ன போடுவோம்னா, கட்டத்துல உள்ள கிரகத்தெல்லாம் போட்டுட்டு பின்னாடி எழுதுவான், தனியா ஒரு பத்து காலம் எழுதுவேன், தற்காலிக கிரக பாதசாரங்கள் என்று நீங்க ஜாதகம் எழுதிங்கன்னா அந்த காலம் அவசியம் வரும். அதுக்கு பேர் என்ன? தற்காலிக நிரந்தரம் இல்ல, நீங்க பிறக்கும் போது இந்த கிரக நிலைகள் தான் இது அப்படின்னு இதுக்கு பொருள். இது அது அடுத்த நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு ஒருத்தர் பிறந்திருப்பாரு, அவருக்கு பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் மாறி போடும்.
ஏதோ ஒரு கிரகம் இடம் பெயர்ந்துரும்,
அடுத்து பெயர்ந்துரும், லக்கணம் கூட மாறி போலாம், தலையெழுத்து மாறி போலாம். இப்படி கிரகங்கள் வந்து அசைதல் பேரு. கிரகங்கள் வந்து தொடர்ந்து அது வந்து நிக்கவே நிக்காது, போயிட்டே தான் இருக்கும். ஆனால் இதை எப்படி மாற்ற முடியாதோ, உங்க நீங்க பிறந்த அந்த ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை எப்படி நான் மாற்ற முடியாதோ, ஒரு சாதாரண படிப்பறிவே தேவையில்லை இல்லையா? நம்ம சொல்லக்கூடிய கருத்து எல்லாருக்குமே தெரியும். மாற்ற முடியாதோ அது போல நீங்க வேஷ்டி உங்க கலரை மாத்தி நீங்க துண்டு போட்டு போறதுனாலயோ, இந்த வேற உங்களுக்கு எதிர்ப்பான கலர் மஞ்சளை போட்டு போறதுனாலயோ அந்த எதிர்ப்பு வராது. எல்லாமே உங்க கட்டத்துல இருக்கிற கிரகத்தை தழுவி ஏற்கனவே எழுதி தீர்மானிக்கப்பட்டது. அந்த நீங்க மஞ்சள் துண்டு போட்டு போறீங்க எதிர்ப்புன்னு வச்சுங்க, அந்த மஞ்சள் துண்டை துண்டு போட்டு போறதே எவனோ ஒருத்தரை கேரப்பயல்கிட்ட கேட்டு தவறா நீங்க போட்டுட்டு போறீங்கன்னு அர்த்தம். அதுவும் எழுதப்பட்ட விதி முன்னமே, அதுவும் கருவில இருந்து கல்லறையிலிருந்து எழுதப்பட்ட விதியே தான் நடக்கும்.
கண்டிப்பா
என்பதை நான் இத இந்த இடத்துல உங்களுக்கு நான் பதிவிடுறேன்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நிற வேட்டியை கட்டுற சில ஆட்கள் இருக்காங்க.
கண்டிப்பா.
அது என்னடான்னு விசாரிச்சா ஜோசியர் சொன்னாரு, இன்னைக்கு மஞ்சள் போடு, இன்னைக்கு பச்சை கட்டு, இன்னைக்கு நீல கலர் போடு.
அந்த மாதிரி ஒண்ணு. இன்னொன்னு கைவிரல் மோதிரங்கள் இருக்கு பாருங்க.
ஆமா,
அது ஒண்ணு கிளம்பி இருக்குது இல்ல?
ஆமா, உங்களுக்கு துலான்னா இப்ப முத்துன்னு சொன்னல, முத்து முத்து தான் நீங்க பதிச்சு மோதிரம் பண்ணும்பாங்க.
ஆ ஆ. ம் ம் ம்.
கனக புஷ்பராகம் போட்டீங்கன்னா நேர் பக்கம் உங்களுக்கு ஆளை காலி பண்ணிடுமா.
ம் ம்.
ஏன்னா உங்களுக்கு குரு தான் எதிரி ஏற்கனவே சொல்லிட்டல துலாத்துக்கு.
ஆமா.
அதெல்லாம் ரைட்டு. கிரக பகைங்கிறது உண்டு உண்மை. அதெல்லாம் போய் ஜோதிடத்துல நான் ஒரு மாத்தி சொல்லக்கூடாது.
ம் ம்.
செவ்வாய்க்கு நேரு துரோகி யாருன்னு கேட்டீங்கன்னா சனியும் புதனும்.
ம் ம்.
அதெல்லாம் ரைட்டு. கிரகத்துல வரக்கூடிய பகை, உச்சம், ஆட்சி, சமம் இதெல்லாம் இருக்குது. அதுல எல்லாம் மாற்றி நம்ம வந்து அமைக்க முடியாது. மாற்றி நம்ம கருத்து சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம் ம்.
ஆனா இதெல்லாம் நாம போய் மாத்தி நம்ம இந்த கலர்லாம் அணியறதுனால நமக்கு மாற்றம் வருமா அப்படின்னா நமக்கு எங்கேயுமே அந்த மாதிரி ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லவில்லை.
ம் ம் ம்.
இது எல்லாமே உங்களுக்கு எல்லாம் மாயி, இதெல்லாம் ஏமாத்தி இப்ப கட்டு கட்டு சொன்னீங்களா, அந்த கட்டு என்னமோ சொன்னீங்களா, ஒவ்வொரு நாளைக்கு ஒருத்தர் ஒவ்வொரு நாள் கட்டுறாருன்னீங்களா, ஆஹ் வேட்டி வேட்டி கட்டுறாருன்னீங்களே ஒரு கலர்ல, இவருக்கு கட்டு வரணும்ல, கட்டு கட்டா நிரம்பணும்ல, ஜோதிடருக்கு கட்டு கட்டா வரணும்ல, காந்திய கட்டு கட்டா அவர் பாக்கணும்னா இந்த மாதிரி வேலைகளை செய்தாதான் அந்த ஜோதிடர் வந்து காந்தியை கட்டு கட்டா அங்க இவர் கட்டினாதான் அவருக்கு அங்க கட்டு கிடைக்கும்.
ம். வேட்டி வேட்டி. ம். ஆமா ஆமா. வியாழக்கிழமைனா மஞ்சள் நிறம். வியாழக்கிழமை ஆச்சுன்னா ம் ம். கண்டிப்பா.
ஆஹ் அடுத்தது என்ன ஐயா?
சரி சரிங்க ஐயா, அடுத்த காணொளியில்.
ஆஹ் அடுத்தது ஏதோ தேய்பிறை அஷ்டமி ஒண்ணு சொன்னீங்க போட்டிருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா, தேய்பிறை அஷ்டமி ஒண்ணு இருக்கு.
ஆமா, முதல்லயே நீங்க பேச வந்தீங்க அந்த கருத்து எல்லாமே இப்ப அதுவும் இப்ப புதுசா வந்ததுதான்.
ம் ம் ம்
இது எல்லாமே குறுகிய காலம், ஒரு அதிகபட்சமாக விவரம் தெரிஞ்சு நம்ம சுமார்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் நீங்க குறைச்சி சொல்லிட்டீங்க, யாரும் சொல்லிடக்கூடாதுல்ல. ஒரு முப்பது இது வந்து அந்த தேய்பிறை அஷ்டமி இந்த சங்கடகர சதுர்த்தி எல்லாமே முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்குள்ளதான்.
ம் ம் ம்
அதிகபட்சம் ஒரு முப்பது தான் சொல்லலாம். இருந்தாலும் நம்ம சுமார்னு சொல்றோம் இல்லையா?
ம் ம்.
அப்படி ஒரு வழிபாடு என்ன தேய்பிறை அஷ்டமில இப்பதான் வந்தது, ரொம்ப அதிகபட்சம் ஒரு இருபது வருஷம் தான்.
இது நம்ம காலத்துலதான் பாக்குறோம்.
இல்ல இல்ல இருபது ஆண்டுக்குள்ளதான் அது. சங்கடகர சதுர்த்தி கொஞ்சம் கூடுதலா எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்.
எல்லாமே இப்ப புதுசு புதுசா இப்ப நாளைக்கு புற்று செல்மா இன்னொன்னு புதுசா கிளம்பும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இதை வச்சுக்கிட்டு.
ஆஹ் கிளம்புச்சுன்னா அதையும் நம்ம பேசி ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம்ல. அடுத்து என்ன வருதுன்னு பார்த்துன்னு இருக்க வேண்டியதாகுது.
ஆமா, அதுதான் உண்மை. இது கண்டிப்பா இதெல்லாம் தவிர்த்து மக்கள் வந்து பரம்பொருள் கோட்பாடை தழுவி திருமுறையை படித்துக் கொண்டு அந்த சிவ வழிபாடு செய்தால் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு அவங்களுக்கு ஒரு நம்ம வந்து விதியை வந்து வெல்ல முடியாதுன்னாலும் ஓரளவு நமக்கு வந்து தலைக்கு வந்து தலைப்பாயோட போச்சுமோம்ல, அது போல ஏதாவது நம்மளுக்கு நிச்சயமாக நம்மளுடைய துன்பங்களை குறைக்கவாது வழி வழி பிறக்கும்.
ம் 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 ம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்னார்.
ம் ம் ம்.
மணிவாசகருடைய நிலையெல்லாம் நமக்கு கிடையாது. அவர் மாதிரி நம்ம வாழ்ந்தா வினைகள்லாம் அடி வேரோட அழிஞ்சிடும்.
ம் ம் ம்.
அவர்கள் நிலையெல்லாம் நம்ம வர முடியாது. ஆனா அவர்கள் அந்த காட்டிய வழியில ஒரு ரொம்ப இல்ல ஒரு ஐம்பது பெர்சன்ட் பத்து பெர்சன்ட் முதல்ல ஐம்பது எல்லாம் போன பத்து பெர்சன்ட் கடைபிடிச்சாவே நமக்கு நிச்சயமாக இதெல்லாம் ஒரு மாற்றங்கள் வரும்.
ம் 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 ம்.
அதை குறைக்கிறதுக்கான வழி உண்டு. அதை மக்களுக்கு போய் நம்ம சேர்க்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பல பதிவுகளை நம்ம விழிப்புணர்வா கொடுத்துட்டு வரோங்க ஐயா.
சரிங்க ஐயா. ம் ம்.
நிச்சயமா ஒவ்வொரு பதிவுகளும் நம்ம வந்து மக்களுக்கு அது நலனை பயக்கக்கூடிய அளவுல தான் நம்மளுடைய பதிவுகள் இருக்கும்.
அவங்க வாழ்க்கை மேம்படணுன்றதுக்கு தானே இந்த உரையாடலே நிகழ்த்துறோம்.
நம்மளால முடிந்த ஒரு சிவ புண்ணியத்தையும் அறத்தையும் நாம செய்வோம்.
நன்றிங்க ஐயா.
ஆ நன்றி நன்றி, வணக்கம். மற்றொரு பதிவுல சந்திப்போம் ஐயா.
நன்றி நன்றி. கண்டிப்பா கண்டிப்பா சந்திப்போம்.
வணக்கம் வணக்கம்.